ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தன்னுடைய கைக்கு அதிகாரம் வந்த உடனே முதல் பந்திலேயே சிக்ஸர் விளாசி அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்காங்க தமிழக முதல்வரான மு க stalin அவர்கள். அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆரம்பத்தில் இருந்தே தமிழக ஆளுநரான ஆர் என் ரவி அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் இடையே மோதல் போக்கு தான் நிலவி கொண்டு இருக்கு. ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பாஜகவின் ஒரு ஆதரவாளர் அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்க திமுக அரசு அனுப்பி வைக்கின்ற எந்த ஒரு மசோதாக்களையுமே அவங்க வந்து நிறைவு பண்ண மாட்றாங்க. அதாவது அதற்கு அனுமதி கொடுக்க மாட்றாங்க. அதை வந்து கிடப்பிலேயே போட்டு வச்சிடுறாங்க. இதனால் மிகவும் அதிருப்தியில் இருந்த தமிழக அரசு இதற்காக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. சமீபத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் தரப்பில் எல்லாமே நியாயமாக இருப்பதன் காரணத்தினால ஆளுநர் ரவி அவர்களிடம் இருந்து இந்த மசோதாக்களை நிறைவேற்றம் செய்வதற்கான அதிகாரத்தை அவங்க பறிச்சிட்டாங்க. இதன் மூலமாக புதிய சட்டம் ஒன்றை நிறைவேற்றி தமிழக அரசு தானாகவே சில மசோதாக்களை நிறைவேற்றம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு அவங்க பார்த்தீங்கன்னா உத்தரவு போட்டாங்க. உச்சநீதிமன்றத்தின் இந்த ஒரு தீர்ப்பின் காரணத்தினால தமிழக அரசுக்கு இது ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். தற்போது இந்த ஒரு அதிகாரம் தமிழக அரசின் கைக்கு வந்த உடனே இரண்டு அதிரடியான மாற்றங்களை பண்ணியிருக்காங்க. இது ஆளுநர் ரவி அவர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா சென்னை அம்பேத்கர் பல்கலைக்கழகம் மற்றும் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் இந்த இரண்டு பல்கலைக்கழகங்களுக்கும் துணைவேந்தர்களை நியமனம் செய்வதற்காக தற்போது தமிழக அரசே பார்த்தீங்கன்னா புதிய ஒரு தேடுதல் குழு ஒன்றை உருவாக்கியிருக்காங்க. இது அரசியல் வரலாற்றிலேயே முதல் முறையாக தற்போது தமிழக அரசினால் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு முறையுமே இது போல பலகை பல்கலைக்கழகங்களில் பார்த்தீங்கன்னா துணைவேந்தர்களுடைய பதவி முடிவுக்கு வர வந்ததற்கு பிறகு அதற்காக ஆளுநர் அவர்கள் அந்த ஒரு புதிய துணைவேந்தருக்கான தேடுதலை அவங்க நடத்தி பதவி பிரமாணம் செய்து வைப்பாங்க. ஆனால் நீண்ட நாட்களாக இதை கிடப்பிலேயே போட்டு வச்சிருந்ததன் காரணத்தினால தமிழக அரசு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தை நாட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. இந்த நிலைமையில இதற்கு தான் தற்போது தமிழக அரசுக்கே அந்த ஒரு அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க. அதன்படி தற்போது தமிழக அரசு சென்னை அம்பேத்கர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பதவிக்காக புதிய ஒரு துணைவேந்தரை நியமனம் செய்வதற்காக அதற்கான தேடுதல் வேட்டையில் தற்போது ஒரு புதிய குழு ஒன்றை உய நியமனம் பண்ணியிருக்காங்க. அதன்படி சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் மற்றும் முன்னாள் துணைவேந்தர்கள் பேராசிரியர் சச்சிதானந்தம் மற்றும் பேராசிரியர் விஜயகுமார் ஆகிய மூணு பேர் அடங்கிய ஒரு குழுவை தற்போது இவங்க நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்த துணைவேந்தர் பதவிக்கு தகுதியான பேராசிரியர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா தனக்கான விண்ணப்பத்தை இவங்களிடம் கொடுக்கலாம். அதற்கு பிறகு அவங்க நேர்காணலில் சில முக் முக்கியமான ஆலோசனைகளை நடத்திப்பிட்டு இந்த துணைவேந்தர் பதவிக்கு யார் தகுதியானவங்க அப்படின்றது குறித்து அவங்க பார்த்தீங்கன்னா தமிழக ஆளுநரிடம் பரிந்துரை பண்ணுவாங்க. அவங்க தான் இந்த துணைவேந்தர் பதவிக்கு நியமனம் செய்வாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே போல் அதே போல் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய தமிழ் பல்கலைக்கழகத்துக்கும் பார்த்தீங்கன்னா தற்போது உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி வாசுகி மற்றும் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியான மீனபந்து இவங்க இரண்டு பேர் அடங்கிய ஒரு குழுவை உருவாக்கியிருக்காங்க. இவங்களோடு சேர்த்து தற்போது உச்சநீதிமன்றம் நியமனம் செய்து இருக்கக்கூடிய மூன்று நபர்கள் அடங்கிய குழுவும் இணைந்து இந்த தஞ்சாவூரின் தமிழ் பல்கலைக்கழகத்திற்கான துணைவேந்தர் பதவியை தற்போது யாரிடம் கொடுக்கலாம் அப்படின்றது குறித்து அவங்களும் பார்த்தீங்கன்னா நேர்காணல் நடத்திவிட்டு தற்போது இந்த ஒரு முடிவை அவங்களும் தமிழக அரசுக்கிட்ட கொடுப்பாங்க. இதன் மூலமாக தற்போது தமிழக அரசுக்கு புதிய அதிகாரங்கள் கைவண்ணம் வந்து சேர்ந்திருக்கு. இதுதான் தற்போது பார்த்தீங்கன்னா ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.